அழகா இருக்குதுங்கம்மா.
Hello friends, welcome to Thottamum Thoppum.
ஆமாங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன பதிவில் தான் சொல்லியிருந்தேங்க, எங்கள் ஊரில் மட்டும் மழை இல்லை அப்படின்னு எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், யாருக்குமே மழை இல்லை அப்படின்னு.
ஆமாங்கம்மா, ஆமாங்க. வெயிலும் குறைஞ்சிருக்குதுங்கம்மா. நான் இந்த உப்பு கரைக்காம இருந்திருந்தேன்னா இப்போ எந்த பிரச்சனையும் இல்லைங்கம்மா.
அந்த அன்னைக்கு வந்து லைட்டாக வந்து தண்ணி பாஞ்ச அளவுக்கு மழை பெஞ்சிட்டு போயிருச்சுங்க.
நான் மழை மேயும் பெய்யும் ஓட்டையே கரைக்காமையே வச்சிருந்தேனுங்க.
ஒரு ரெண்டே ரெண்டு நாள் கேப்பு.
அப்புறம் பார்த்தா நீ விட்டுக்கிட்டே இருந்தா பயிர் ரொம்ப சுண்டி போகுதுன்னு போட்டுங்கம்மா கரைச்சனுங்க.
அடுத்த நாள் நைட்டு வந்து பயங்கரமான மழைங்க எங்கள் ஊரில்.
அது என்னடான்னா
கிட்டத்தட்ட வந்து 2 அளவு மழை இருக்கும்.
அம்மா நைட்டு எங்கே பார்த்தாலும் தண்ணிங்கம்மா, அப்படியே மூடி நிற்கிதுங்க.
பார்த்தீங்க அப்படின்னா மழை பெஞ்ச அன்னைக்கு விட்டு அடுத்த நாள் சாயந்தரம் வந்து காட்டுக்கு போனேங்க. மழை பெஞ்சதுக்கு தென்னங்கன்னெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காட்டுக்கு போனேங்க.
ஆமாங்க. என்னதான் பண்ணி தொலைகிறதுங்க. வெள்ளாமை வச்சா இது ஒரு பாடுங்க, வெள்ளாமை வைக்கலினா வைக்கலின்னு பாடுங்க,
அப்படியே பச்சை பசையேன்னு இருந்ததுங்க.
காஞ்சு போயிரும்.
இது வந்து மாட்டுக்கு போட்டிருக்க ஆனை மசாலு.
சரி அம்மா, நான் போயிட்டு வரேனுங்கம்மா, இருட்டாகுதுங்க.
தென்னங்கன்னு பாருங்களேன்,
அம்மா சாப்பாடு செஞ்சுங்க, இல்லை வத்தல்ல போட்டு ஊட்ட சொல்லிட்டுங்க.
நல்லாவே வந்து சூரியன் மறைஞ்சிருச்சு. அந்த கிளைமேட்டுக்கும் அந்த காடு வந்து ஈரமாக இருந்ததுக்கும் பார்க்குறக்கே வந்து அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. நாங்கள் காட்டை வந்து தோப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணினதையும் நாங்கள் செஞ்ச மொதல் வேலை வந்து கிணறு வெட்டினதுக்கப்புறம் இந்த காட்டுகளை வந்து குட்டை குட்டையாக போட்டோங்க. குட்டை குட்டையாக போட்டப்போ வந்து எல்லாருமே பண்ண கமெண்ட் வந்து காட்டுக்குள்ளே இருக்கிற மண்ணை எடுத்து எதுக்கு இத்த உயர வரப்பு போட்டிருக்கீங்க, காட்டு மண் பூரா வரப்புக்கு போட்டாச்சு, காட்டுக்குள்ளே என்ன சத்து இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் தோட்டத்துக்கு வந்தவங்க கேட்காத ஆளே இல்லைங்க. அது ஒரு மாதிரிக்கு ரொம்ப ஃபீலிங்காகவே இருந்தது, நாம தான் தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு. அந்த கொலக்டாம்பில்லெல்லாம் எப்படி தளைஞ்சிருக்குன்னு பாருங்களேன், ஒரே மலைக்கு அப்படியே உனி மாட்டுக்கும் வந்து பச்சை விழுந்துருங்க. இது தென்னங்கன் குழிக்குள்ளே தண்ணி பாஞ்சிட்டு இருந்ததுனால இருந்த பில்லுக இப்போ வந்து எல்லாமே துளிர்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சரி, நாம் மேட்ருக்கு வருவோம். குட்டை குட்டையாக போட்டுங்க. நாங்கள் வந்து கரெக்டாக வைகாசி 9ஆம் தேதி அன்னைக்கு வந்து தென்னங்கன் வச்சோம். இப்போது நீ வைகாசி 9 வந்தால் கரெக்டாக 2 வருஷம் கம்ப்ளீட் ஆயிருச்சு. இந்த 2 வருஷத்தில் வந்து மழையே இல்லையா அப்படின்னா மழையெல்லாம் இருந்ததுங்க.
அம்மா
இந்த குட்டை நிறையிற அளவுக்கு வந்து ஒரு காக்கோட மழை இல்லை.
அம்மா நைட்டெல்லாம் இங்க தண்ணி நின்னுதுங்களா?
இப்படி வந்து 2 உலக மழை வந்து ஒரே முட்டா பெய்யவே இல்லை. ஓரளவுக்கு பெய்யும், அப்புறம் கேப் விட்டுரும், ஓரளவுக்கு பெய்யும்.
நின்றுக்குமுங்க.
நம்ம காடு மேக்க தோட்டமோட்டம் இருந்தால் கூட வந்து தண்ணி நின்றுருக்குமோ என்னமோ தெரியலைங்க.
சரிங்கம்மா. அதுக்காகத்தான் உங்களை காலையிலேயே கேட்டனுங்க, ஏதோ இந்த குட்டை போட்டதுக்கு ஏதாச்சும் தண்ணி நின்னுதாங்கம்மா எப்படிங்கம்மா?
இது ஃபுல்லுமே வந்து ஜல்லிக்காடு அப்படிங்கிறதுனால மழை பெய்ய பெய்யவே இழுத்துரும். ஆனால் இந்த டைமுங்க அப்படியே வந்து வயல் ஃபுல்லும் வந்து தண்ணி நின்றுதுங்க.
இறங்கிருச்சுங்கம்மா. பூரா கண்ணெல்லாம் கீழே பாருங்கம்மா, சிவப்பு சிவப்பாங்க.
இந்த போட்டிருந்த குட்டைகள் வந்து அப்படியே வந்து அந்தந்த குட்டை தண்ணி அந்தந்த வயலுக்குள்ளே நின்றுதுங்க. ஒரு அரை மணி நேரம் நின்று தான் அரை மணி நேரத்தில் வத்திருச்சு அப்படின்னு சொல்லி பக்கத்து தோட்டத்துக்காரங்க சொன்னாங்கங்க. கேட்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இந்த வீடியோ எடுக்க போகும்போது பக்கத்து தோட்டத்தம்மா சத்தம் போட்டு கூப்பிட்டு சொன்னாங்கங்க. கேட்குறதுக்கும் சந்தோஷமாக இருந்தது. அவங்க சொன்னதுக்கப்புறம் வந்து அந்த தண்ணி நின்ன தாரைகளை பார்த்தேங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஜானுக்கு இல்லைங்க, ஒரு ஜானை விட கொஞ்சம் கம்மியாக தண்ணி நின்றுருக்கு அந்த தண்ணி நின்ன தாரை. இது வந்து நாங்கள் போட்டிருக்கிற வரப்புகள்ங்க. கிட்டத்தட்ட வரப்பு வந்து ஆள் உயர வரப்பு போட்டுட்டோம். அப்போ வந்து கிட்டாச்சி விட்டு போட்டதுனால இன்னும் கொஞ்சம் சிறுசாக போட்டிருந்தா வந்து மண் வந்து காட்டு மண் பூரா வரப்புக்கு போகாமல் இருந்திருக்குமோ என்னமோ. எங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க ஃபுல்லும் இதைத்தான் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் சொல்லி எங்கே கேட்டீங்க, பூரா வரப்புக்கு மண்ணை போட்டீங்க மண்ணை போட்டீங்கன்னு போட்டு விட்டுட்டோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா அது நல்லா இருக்கிறதுக்கும் அந்த மழை பெஞ்சு தண்ணி நிற்கிறதுக்கும் பார்த்தா நல்லா தாங்க இருக்குது. சரி, நம்ம செஞ்சது ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற ஒரு மன திருப்திங்க. தென்னங்கன்னுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளது வந்து ஜல்லிக்காடு அப்படிங்கிறதுனால குழி குழிக்கு மட்டும்தாங்க தண்ணி விட முடிஞ்சுது. ஏகமாக தண்ணி விட முடியல. தண்ணி ஏகமாக விடுறக்கும் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்ததுங்க. நம்ம தண்ணியை வேஸ்ட் பண்ணி மழை இல்லாமையே போய்கிட்டு இருக்கு. மழை பெய்யலைன்னா தென்னங்கன்னை எப்படி காப்பாற்றுறது அப்படிங்கிற ஒரு பயமெல்லாம் இருந்ததுங்க. அதனால் வந்து தண்ணியை பயங்கர இதாகவே விட்டுக்கிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து 3 நாளைக்கு ஒரு தண்ணி கட்டிக்கிட்டு இருந்தாங்க. 3 நாளைக்கு ஒரு தண்ணி கட்டிக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த தென்னை மரத்தில் அடி சோகையெல்லாம் வந்து பழுக்கிற மாதிரிக்கு வந்து கலரில் எல்லோ கலரில் தெரிஞ்சுது. நாம் விடுற தண்ணி பத்தலைன்னு நினச்சிட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி விட ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த கிட்டத்தட்ட ஒரு மாதமாகவே. அது என்ன பிரச்சனை அப்படின்னா சுற்றியும் பயங்கரமான ஹீட்டுங்க. அந்த கல்லுக்கும் அந்த காட்டுக்கும் சுற்றியும் பச்சையும் இல்லாத ஒரு செடி பூடு கூட இல்லை பாருங்கள். இந்த தென்னங்கன் குழியை தவிர மீதி எல்லாமே கல்லாக தெரியுது. அந்த ஹீட் ஓவர் ஆகி அந்த ஹீட் பொறுக்காம தான் அந்த வெளியே தெரிகிற சோகை ஃபுல்லும் வந்து எல்லோ கலரில் தெரியுதுங்க. அந்த குழிக்குள்ளே வந்து இருக்கிற சோகைகள் ஃபுல்லும் க்ரீனிஸாக இருக்குது. அந்த குழியை விட்டு வெளியே தெரிகிற சோகை ஃபுல்லும் எல்லோவாக இருக்குது. அப்படின்னா அவ்வளோ வெயில் அடிச்சிருக்குங்க இந்த வருஷம். அந்த தென்னங்கன்னுனால தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு வெயில் அடிச்சிருக்கு. ஆனால் 4 மழை விழுந்ததையுங்க பயங்கர ஹாப்பிங்க. உலகத்திலேயே எதையோ சாதிச்சதா ஒரு இது, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இந்த வயல் என்ன அப்படின்னா வந்து கொஞ்சம் ஒரு பிட்டு மாறிக்கிங்க. அந்த முக்கில் வந்து தென்னங்கன்று, போர்க்குழி அண்டு கரண்டு மரம் எல்லாமே வந்து அந்த இதில் இருக்குது. ஒரு 6 கன்று. அந்த 6 கண்ணில் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர கல்லுங்க. கன்று வந்து மேலேயே வரல, எவ்வளோ எல்லோவாக மாறிடுச்சுன்னு பாருங்களேன். மீதி கன்று எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. அதனால் வந்து வெப்பத்தை வந்து ரொம்ப தாக்கு பிடிக்க முடியல. மழை விழுந்ததையும் பார்த்தா அவ்வளோ கன்று வந்து அவ்வளோ புத்துணர்ச்சியாக இருந்ததுங்க பார்க்குறக்கே.
இந்த வயல்லையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மண் வயலுங்க. தண்ணி வந்து அப்படியே ஃபுல்லும் அந்த தடத்து மட்டும் நின்றுருக்கு. அதற்கான தாரையும் இருந்ததுங்க. குழியெல்லாம் அப்படியே ஃபுல்லும் நிறைஞ்சு அந்த வயல் ஃபுல்லும் நிறைஞ்சு அப்படியே அந்த தண்ணிங்க நிறைஞ்சிருக்கிறதால நிலத்தடி நீர்மட்டம் வந்து ஸ்டோர் ஆகிக்குங்க. நாம் வந்து தண்ணியை ஏகமாக விட்டுட்டோம் அப்படின்னா அது பாட்டில் வந்து பள்ளங்கண்ட பக்கமெல்லாம் போயிடும். நாம் இதை அதாவது குட்டையில் வந்து தடுத்து அப்படியே ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கிணத்துகளுக்கு தாங்க நல்லது. அது வந்து தண்ணி நின்ன தாரைங்க நான் அப்போ உங்களுக்கு காமிச்சது. சரி ஓகே, அப்படியே வந்ததே வந்தோம், கிணத்தையும் எட்டி பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு முந்தா நேற்று காலையில் தாங்க வந்து தென்னங்கன்னுக்கு ஏகமாக தண்ணி விட்டேன். நேற்று காலையில் வரல, நேற்று சாயந்தரம் வந்து தண்ணி மழை பேஞ்சிருச்சு. தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நாள்லையெல்லாம் வந்து கிணறு நிறையலைங்க. நான் கிணறு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறக்காகத்தான் வந்து அங்கிருந்தே வந்து நடந்து அப்படியே கிணத்துக்கிட்டேயே வந்துட்டேங்க. மழை பெய்யும் போது வந்து மழை தண்ணியில் பயங்கர நைட்ரஜன் சத்து இருக்குங்க. அந்த நைட்ரஜனை வந்து நம்ம செடிகள் எடுத்துக்கிறதுனால தான் வந்து மழை பெஞ்சதுக்கப்புறம் எல்லா செடிகளுமே அவ்வளோ பிரிஸ்காக இருக்கிறது. தென்னை மரங்களும் பார்த்தீங்க அப்படின்னா மழைக்கு வந்து பயங்கரமாக வருங்க தென்னை மரம். அந்த குருத்தில் தண்ணி விழுந்தாலே மரங்கள் வந்து அவ்வளோ தெளிவாயிரும் பார்க்கறக்கே. மேற்கு தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. அதனால் வந்து எதுவுமே தெரியறதில்ல. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நாம் எவ்வளோ தண்ணி விட்டாலும் வந்து காலையில் தண்ணி விட்டோம் அப்படின்னா சாயந்தரம் தண்ணி பாய்க்காத காடு மாதிரிக்கு குழிக மாறிடுதுங்க. இந்த டைம் வந்து கொஞ்சம் பயமாகவே இருந்தது. ரொம்ப தோப்பு பண்ணிட்டோம், தண்ணி அளவாக போயிருமா, மழை இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே வந்து போச்சுங்க. தண்ணி வந்து ரெகுலராக இருக்கிற அளவுக்கு தான் இருக்குதுங்க, மேலேயெல்லாம் வரல. நேற்று சாயந்தரம் மழை பெஞ்சு இன்னைக்கு தண்ணி வந்துருமா அப்படிங்கிற மாதிரி மனசுக்கு தோணுச்சுங்க. தண்ணி மேலேயெல்லாம் வரல, ரெகுலராக எவ்வளோ தண்ணி வந்து கிணத்துல இருக்குமோ அவ்வளோ தண்ணி இருந்தது. சரின்ட்டு போய் கிணத்தையும் எட்டி பார்த்துட்டு அப்படியே கிணத்துலேருந்து அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள் தென்னை மரத்தோட ஓவர் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு. கரெக்டாக இந்த கண்ணுக்கு வந்து 2 வருஷம் முடிஞ்சுதுங்க. அடிச்சோகைகள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கண்ணுமே நான் வந்து மஞ்சளாக தான் தெரியுது. ஒரு மழை பெய்யும் போது ஒரு விவசாயிகளோட குரல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தென்னை மரம் வச்சிருக்கிற விவசாயிகளாக இருந்தால் வானம் வந்து இப்போ இவ்வளவுதாங்க கருப்பாக இருக்குது, மேகங்கள்லாம் பயங்கர கருப்பாக இருக்குது, மழை வருமானு தெரியல.
தோப்பு இருக்கிற விவசாய பெருமக்களாக இருந்தால் என்னன்னு நினைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, அப்பாடா இன்னைக்கு மழை வந்துட்டால் நாளைக்கு தோப்புக்கு தண்ணி கட்டுற வேலை மிச்சம், ஒரு மழை நல்லா பேஞ்சிட்டு போயிட்டா 10 நாளைக்கு தண்ணி எடுத்துடுற வேலை மிச்சம் அப்படின்னு வந்து தென்னை மரம் வச்சுருக்கிறீங்க வந்து எல்லாருமே சாமி கும்பிடுவோங்க. அது கார் மழையாக இருந்தாலும் சரி, இல்லை கோடை மழையாக இருந்தாலும் சரி, அந்த ரெகுலராக பெய்கிற அடமழையாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து தென்னை மரம் வச்சுருக்கிறவங்களுக்கு மழைன்னு பெஞ்சால் ஜாலி தாங்க. வீட்டை பூட்டிட்டு நீட்டாக வடை சுட்டு சாப்பிட்டு வீட்டுக்குள்ளே இருந்துக்கலாங்க. இது பெரிய தோப்பு. பெரிய தோப்புக்குள்ளே வந்து கரெக்டாக மயில் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது. பெரிய தோப்பு பார்த்தீங்க அப்படின்னா எப்பவும் போல தாங்க. அது ரெகுலராகவே வந்து ஏகமாகவும் தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால அதுக்கு தண்ணி பிரச்சனை இல்லைங்க. அவர் வந்து ராஜா மாதிரிக்கு தான் அப்படியே கின்னுன்னு இருந்தார். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வெங்காய காடுங்க. நேற்று ஃபுல்லுமே வந்து அப்படியே மூழ்கி நின்றுதுங்க தண்ணி. நைட்டு ஃபுல்லும் வடித்து விட்டோம். வடித்து விட்டு வடியுமா வடியாதா அப்படிங்கிற கணக்கில் வந்து போய் கம்முன்னு படுத்தாச்சுங்க. காலையில் எந்திரிச்சு பார்த்தா வந்து மூழ்கி நின்ன அளவுக்கு தண்ணி இல்லை. பார் இருக்கிற தண்ணி மட்டும் இருந்தது. அந்த பாரில் இருக்கிற குழியில் மட்டும் தண்ணி நின்றுதுங்க. அந்த தண்ணி கழியாது. சரி எப்படியோ ஆகட்டும் அப்படின்ட்டு விட்டாச்சுங்க. நான் சாயந்தரத்துக்குள்ளே வந்து தண்ணி ஃபுல்லுமே காடு இழுத்துருச்சுங்க. காடு இழுக்குமா இழுக்காதா அப்படிங்கிறத எப்படி வந்து யோசிக்க தோணுச்சுன்னா, ரெகுலராக நாம் வெங்காய காட்டுக்கு தண்ணி கட்டிக்கிட்டே இருக்கோம். அதனால வந்து அது ஈரம் இருந்துக்கிட்டே இருந்தது. முதல்ல ஆல்ரெடி ஒரு மழை பெஞ்சு அதுக்கே வந்து பாசம் பிடிச்சிருந்ததுங்க. இப்போ ஈரம் காயாதுக்கு முதல்லயே தண்ணி பாஞ்சிருச்சு. இதெல்லாம் வெட்டி விட்டதுங்க. இது உழ ஓட்டி போட்டிருக்க காடு. அதில் எந்த அளவுக்கு தண்ணி நின்றுருக்குன்னு பாருங்களேன். அதுவும் ஃபுல்லும் இழுத்துருச்சுங்க. பெரிய கலப்பை போட்டு ஓட்டி இருந்ததுனால பூரா தண்ணியுமே குடிச்சிருச்சு. வெட்டி விட்ட தண்ணியும் ஃபுல்லும் இழுத்துருச்சுங்க. பயிருக வந்து மழை பெஞ்சதுக்கு ஒரு மாதிரிக்கு இருக்குங்க. மருந்து அடிக்கணும். மருந்து கொஞ்சம் ஈரம் காயாமல் அடிக்க முடியாது. இன்னுமே வந்து அந்த கோடு கோட்லையெல்லாம் வந்து லைட்டாக தண்ணி நின்றுதுங்க. பயிர் வந்து ஒரு மாதிரிக்கு இருக்குது. இந்த வெங்காயம் இப்படி ஏதாச்சும் வச்சுருக்கிறவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா, லைட்டாக மழை பெஞ்சிட்டு போயிடக்கூடாதா, இதெல்லாம் பேஞ்சா வெட்டி விடணுமே அப்படிங்கிற மாதிரி தோணுங்க. நேற்று எனக்கு அப்படித்தான் தோணுச்சு. காட்டுக்கு மழை இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு தோணுச்சுங்க. இங்கே மழை அளவாக பெஞ்சிட்டு போயிடக்கூடாதா அப்படின்னு தோணுச்சுங்க. இருந்தாலும் வந்து வெட்டி விட்டாச்சுங்க. பயிர் எதுவும் பண்ணாமல் இருந்தால் ஓகே. வெங்காயக்காட்டை பொறுத்த வரைக்கும் வந்து தண்ணி நிற்கக்கூடாதுங்க. காட்டுக்குள்ளே தண்ணி நின்றுருக்கு. தண்ணி நின்றுருக்குன்னா கொஞ்சம் நஞ்ச தண்ணி இல்லைங்க. ஃபுல்லும் பயிர் மூழ்கி நின்றுது. அந்த அளவுக்கு மழை.
வடித்து விட்டுட்டோம். சரி, அதுக்கப்புறம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மாடுகண்ணை பார்ப்போங்க. மழைன்னு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா காற்றடிச்சதையும் மாட்டை கொண்டு வந்து ஃபஸ்ட்டு கட்டித்தரையில் தாங்க கட்டணும். ஏன் அப்படின்னா காற்றுக்கும் அந்த மழைக்கும் வந்து மட்டைகள்லாம் உழுகும். காட்டுக்குள்ளே மேய்ஞ்சிட்ருக்கிற மாடுக ஃபுல்லும் வந்து வீட்டுக்கு வந்துருங்க. கொண்டு வந்து கட்டித்தரையில் கட்டுனா தான் ஒரு பெருமூச்சே விட முடியுங்க. இல்லை அப்படின்னா அந்த மழை காற்றுக்கெல்லாம் அது அத்துக்குச்சுங்க அப்படின்னா அது எங்கே போகுதுன்னு நாமளும் பார்க்க முடியாது. மழையில் வந்து அதுகளுக்கும் ரொம்ப சிரமம் ஆயிருங்க. கொண்டு வந்து நம்ம சாலைக்குள்ளே கட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு பாட்டில் நின்றுக்கும். மழை வருது அப்படின்னாவே நம்ம ஆளுகளை பார்த்து ஃபஸ்ட்டு சத்தம் போடுறது போய் மாடுகண்ணை பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்கிற மாதிரி தாங்க இருக்கும். மாட்டை பிடிச்சி ஒரு மாட்டு சாலைக்குள்ளே கட்டி நாலு வைக்கப்புல் போட்டுட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு சேஃப்டி ஆயிடுவோங்க. மழை நின்னதுக்கப்புறம் பால் கறந்துக்க வேண்டியதாங்க. பால் கறந்தாச்சு, எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க. இந்த மழை வந்த அன்னைக்கு எங்களுக்கு இப்படித்தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். மழை பெஞ்சால் விவசாயிகளோட எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வீட்டுக்கு கிளம்பலாமாங்க. பாய் பாய்.
வெண்ணையா அது
விளக்கெண்ணெய் சாமி, விளக்கெண்ணெய் போட்டு கறந்தா பூவாட்டம் இருக்கு காம்பு, அதுக்கு போடுறது.
பால் கறவை போயிட்டு இருக்குதாம்மா?
ஆமாண்டா, டைமோடடா. இழுத்து கறக்கிறதுக்கும் மடிச்சு கறக்கிறதுக்கும். இன்னைக்கு இந்த மாடு ஆத்தா, அந்த மாடு நான். நாளைக்கு இந்த மாடு நான், அந்த மாடு ஆத்தா.
ஓ,
எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம்.
எது ஈஸி?
கறக்கிறது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இல்லை எவ்வளவு
ஆ,
ஸ்பீடாக கறந்தாத்தே கை பிடிச்சிக்கும். நார்மலாக கறந்தாங்க கூட ஸ்பீடாக கறந்து போடலாம். ஸ்பீடாக கறக்கணும்னு கறந்தோம்னா தான் கறக்கவே முடியாது.
நான் எப்பவுமே முள்ளத்தான் கறப்பேன்.
ஆத்தா எப்பவுமே மொல்லத்தான் கறக்குமாமா.
நான்.
ஆனா ஆத்தா மாதிரி யாருனாலையும் சீக்கிரமா கறக்க முடியாதும்மா. நீ எந்த மாட்டை கறப்ப?
கருமாடு இன்னைக்கு நான், ஆத்தா நாளைக்கு கருமாடு, நாளைக்கு நான் சட்டை மாடு. ம்.